அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் நூற்றி ஒன்பது. எங்கே மெய் அன்பர் அருளார் அங்கே நலம் தர எழுந்தருளும் வன்மை பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். கடவுள் இல்லாத இடமே இல்லை என்பார். இருந்தும் எங்கே வெளிப்படையாக எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். அவர் அன்பு இருள் அன்பு அருள் இன்பம் நிரம்பிய வன்மை என்னும் வள்ளல் ஜோதி வடிவனாய் இருத்தலின் புலனறிவு புறவெளியார் அறியாவண்ணம் மெய்யன்பர்களின் அகத்தே வெளிப்பட எழுந்தருளி அவர்களுக்கு தேவையான நன்மையெல்லாம் வழங்கவே உள்ளார். ஆகவே அவரை உண்மையாக கண்டுகொள்ள வேண்டுமானால் மெய்யறிவால் அகநிலை பொருந்தி மெய் அன்பு செயல் புரிந்து கொண்டிருப்பின் அவசியம் அவரை மெய் அகத்திற்கு காண்பதோடு இந்த செய்ய அகத்தில், அதாவது வையகத்தில் எல்லா வளமும் வழங்கப்பெற்று என்றும் இனிது மகிழ்ந்திருக்கலாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம், மெய்ஞான உரை விளக்கம். இந்த பாடலில் பாருங்க. எங்கே மெய்யன்பர் அருளார் அங்கே நலம் தர எழுந்தருளும் வன்மை பதம். அப்போ அந்த ஏக இறைவன் எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். அப்போ அவனை நம்ம வந்து எங்கே பார்க்கணுன்னா நமக்குள்ளா இருக்கக்கூடிய அகத்திலே பார்க்க வேண்டும். அகத்தில் பார்த்தா தான் அவர் வந்து தெரிவார். அதைத்தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாரு, அன்பு அருள் இன்பம் நிரம்பிய வன்மை என்னும் வள்ளல் ஜோதி வடிவலாய் இருத்தலின் புலனறியார் புலனறிவு புறவெளியார் அறியாவண்ணம்.
மெய்யன்பர்களின் அகத்தே வெளிப்பட எழுந்தருளி அவர்களுக்கு தேவையான நன்மைகளெல்லாம் வழங்கவே உள்ளார். அப்ப இறைவன் எங்கே இருக்கிறார்? நமக்குள்ளாக அறிவாக இருக்கிறார், அகத்தில் இருக்கிறார். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? புறத்தை நோக்கி பயணப்பட்டிருக்கிறோம். புறத்தில் எப்படியாவது இறைவன் கிடைப்பாரா? புறத்தின் மூலமாக, பகட்டின் மூலமாக, செல்வாக்கின் மூலமாக, அந்த புகழ் என்று சொல்லக்கூடிய தற்பெருமை மூலமாக, புறக்காட்சிகள் மூலமாக, மாயத்தின் மூலமாக, மாய வெளிப்பாடு. அநேக பேர் என்ன பண்ணுறான், ஒரு கான்செப்டை எடுத்துக்கிட்டு இதையே திருப்பி திருப்பி சொன்னால் நம்ம ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறான். அது அகத்தோடு தொடர்பு கொண்டால் ஜெயிக்க முடியும். புறத்தோடு தீய எண்ணத்தோடு தீய விளைவுகளோடு ஒருவன் பயணப்பட்டால் அந்த பயணம் இறுதியிலே துர்மரணமாக அமையும். தெரியாது. இப்போ உடம்புல திமிர் இருக்கு, கொழுப்பு இருக்கு, அதனால தெரிந்து கொள்ளக்கூடிய நிலையிலே சக மனிதர்கள் இல்லை. ஆகவே தான் வள்ளல் பெருமான் அகத்தில் தான்ப்பா இறைவன் இருக்கிறாரு, அறிவா இருக்கிறாரு, அமைதியா இருக்கிறாரு, ஆனந்தமாக இருக்கிறாரு. அவரை வந்து உனக்கு தொட்டு காட்ட குரு வேண்டும். குரு கிடைத்து விட்டால் மூச்சை கவனி பேச்சை குறை என்று அந்த மூச்சு காற்றை நீ கதாகதம் உனக்குள்ளாகவே செய்தால் அது வந்து ஏக இறைவனுடைய அருளால் உனக்கு வெளிப்பட்டு அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும். அப்படி அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைத்தால் மரணமில்லா பெருவாழ்வு உனக்கு சம்பவிக்கும். ஏக இறைவனாகவும் பொன்னுடல் தேகத்தை நீ பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொள்வாய் என்ற செய்தியைத்தான் இந்த நூற்றி ஒன்பதாவது பாடல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. எங்கே மெய் அன்பர் அருளார் அங்கே நலம் தர எழுந்தருளும் வன்மை பதம்னு வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆர் உயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே நிந்தை நினது அருட்புகழை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலையில் சுத்த சிவ மார்க்கம் திகழ்த்தோங்க அருட்ஜோதி செலுத்திட வேண்டும். தப்பாது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவா நினை பிரியாத நிலைமை வேண்டுவன என்று வள்ளல் பெருமானுடைய வேண்டுதல் போல வேண்டி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.